போய் கேஸ் போட்டு சிபிஐ என்கொயரி நாங்கள் அது ஒரு ரூட் எடுத்தாலும் கூட அதற்கு நேரமாகும். இன்றைக்கி நம்ம கோர்ட்டுக்கு போகலாம், சிபிஐ என்கொயரி கேட்டு ஒரு கேஸ் போடலாம், அது ஒரு வாரம் 2 வாரம் 3 வாரம் கழிச்சு தீர்ப்பு வரும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட முதலமைச்சரும் புரிந்து கொள்ள வேண்டும், சில வழக்குகளுக்கு சிபிஐ பொறுத்தவரை அவங்க எஃபிஷியண்ட்டாக இருப்பாங்கிறத முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும். நாம் ஒரு ஊழல் வழக்கை பற்றியோ வேற ஏதோ பேசுகிறோம், ஒரு கிரைம் கேஸை பற்றி பேசுகிறோம். தமிழக காவல்துறையின் மீது முழு நம்பிக்கை உள்ள இன்ஸ்பெக்டர் அம்மா இருந்தாங்க, மேடம் இருந்தாங்க, எல்லாம் மிக கடுமையாக பணி செய்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இருந்தும் அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கணும். ஏன்னா இது மக்கள் பிரச்சனை. மக்கள் அது ஒரு லெவலுக்கு மேலே அரசின் மீது மரியாதை விட்டுருவாங்க. இதே மாதிரி போச்சுன்னா மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது மரியாதை போயிடும். ஆனால் ஜனநாயகத்தினுடைய முதல் வேலையே ஆட்சியில் இருப்பவர்கள் மக்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். இதான் ஒரு முதலமைச்சரோ பிரதமரோ அமைச்சர்களோ அவங்களுடைய முதல் வேலை. எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை போயிடும், கேள்விக்குறி ஆயிரும். அதனால் இந்த விஷயத்தில் இன்னைக்கு கடிதம் எழுதுறோம். இது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் தனியாக ஒரு கடிதம் எழுதுறோம். இசைவு கொடுங்க, வேகமாக சிபிஐ வரட்டும், இந்த வழக்கை விசாரித்து தமிழக காவல்துறையோடு இணைந்து குற்றவாளியை கண்டுபிடிப்பது ஒன்று. இரண்டாவது, குற்றவாளி கொடுக்கக்கூடிய தண்டனை. இதுவரை இந்தியாவில் இது போன்ற ஒரு தண்டனை கிடைக்காத அளவுக்கு விரைவு இருக்கணும், வேகம் இருக்கணும், அவ்வளவு ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஷீட் போட்டிருக்கணும், ஸ்பெஷல் கோர்ட்டு கொண்டு வரணும். அதில் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது யாராவது ஆயுதத்தை தூக்குறேன் அப்படின்னா எல்லோருக்கும் முதலும் முடிவுமாக அந்த தண்டனை இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்தும் கூட. அதனால் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக நீங்களாம் இருக்கிறீங்க, நீங்கள் கவர் பண்ணிட்டு இருக்கிறீங்க, முதல் நாள்லேருந்து களத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு அந்த தாயினுடைய வலி உங்களுக்கு தெரியும், குடும்பத்தினுடைய வலி தெரியும். நீங்களும் இந்த விஷயத்தில் எங்களோட உறுதுணையாக இருக்கணும். நீங்களும் ஸ்டோரிஸ் எழுதணும், நீங்களும் பேசணும், நீங்களும் எங்களுடைய வாதம் சரி என்று நீங்களும் சொல்லணும். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமா இவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். நியாயம் கிடைக்கும் பொழுது நமக்கும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வரும். இது வந்து உங்கள்கிட்ட தெரியப்படுத்துவதற்காக இன்னைக்கு இந்த இல்லத்துக்கு வந்திருக்கோம். தலைவர்கள் எல்லாம் கூட இருக்கோம். எல்லா அரசியல் கட்சி, ஆளும் கட்சி, எதிர்கட்சியை பொறுத்த எல்லாரும் கூட இருக்கிறாங்க, எல்லாரும் வந்திருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர்கள் இதற்கு முன்பு கட்சியிலிருந்து எல்லாம் வந்திருக்கிறாங்க, இன்னாள் அமைச்சர்கள் வந்திருக்கிறாங்க, எல்லோரும் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. அதனால் இது எல்லோரும் சேர்ந்து இதற்கான ஒரு தீர்வை கொடுக்கணும். அதே நேரத்தில் போதை கலாச்சாரம் கை வைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. எத்தனை நாள் நம்ம போதை கலாச்சாரம் பேசுவோம், அதுவும் கை வைக்க வேண்டிய நேரம். போதை கலாச்சாரம் இல்லாமல் யாராவது வந்து இவ்வளவு கொடூரமாக ஒரு கொலையை நடத்தியிருக்க முடியுமா? அதை நம்ம டிவியில் சொன்னால் கூட குழந்தைகள் யாராச்சும் டிவி பார்ப்பாங்க, அது ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடணும். எந்த அளவுக்கு கொடூரமாக ஒருவரை கொலை செய்ய முடியுமோ அதை விட கொடூரமாக கொலை செய்திருக்கின்றார்கள். போதை கலாச்சாரம் இல்லாமல் அது வருவதற்கு வாய்ப்பில்லை. அதையும் அழிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. எல்லோரும் இணைந்து செயல் பண்ணுவோம்.
சமீப காலமாக விவசாயிகள் தான் டார்கெட்டாக இருக்காங்க.
இன்னைக்கு இப்போ பிரச்சனை என்னன்னாங்க, இந்த ஒற்றை சாலைகள், குறிப்பாக கிராமப்புறம் ஒரு ஒற்றை சாலை தனியாக வந்தீங்கன்னா ஒரு சாலை இருக்கும், பக்கத்தில் கிலோமீட்டர் கணக்கில் இன்னொரு சாலை இருக்காது. ஒற்றை சாலையை வச்சு தான் எல்லாம் வர்றாங்க. சாலையில் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு வர்றாங்க, நைட்டு யாராச்சும் தூங்குவாங்கன்னு வர்றாங்க, அல்லது வயசானவங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா இளைஞர்கள்லாம் நகரத்தை நோக்கி எல்லாம் போயிட்டாங்க. இந்த விவசாய சாலைகள் எல்லாமே வயசானவங்க தான் இருக்கிறாங்க. என்னுடைய தோட்டம் உட்பட நம்ம எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் வயசானவங்க தான் இன்னைக்கு கிராமத்தில் இருக்கிறாங்க. அதனால் இன்னைக்கு அவர்களுக்கு வந்து ஒரு தனி ஒரு கிரிமினல்ஸ்க்கு வந்து ஒரு பாதுகாப்பே இல்லாத சூழ்நிலை. அதனால் காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள், குறிப்பாக கிராம பகுதியில் பேட்ரோல்ஸ் அதிகப்படுத்தணும், நீங்கள் இரவு நேரத்தில் ரோந்துகள் அதிகப்படுத்தணும், முதலமைச்சர் வெஹிக்கிள் வாங்கி கொடுக்கணும். ஒரு ஒரு காவல்துறைக்கும் ரூரல் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய லிமிட்டில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு 2-3 பேட்ரோல் வெஹிக்கிள் சைரன்லாம் போட்டு லைட்டெல்லாம் போட்டு ஒரே நேரத்தில் வந்து 5000 6000 வண்டி வாங்கி வேகமாக கொடுங்க. ரூரல் ஏரியாவுக்கு வண்டி வரட்டும். நைட்டெல்லாம் ரோந்து போட்டு இன்றைக்கெல்லாம் டூ வீலரில் போகிறாங்க ஐயா. நம்ம பீட் கான்ஸ்டபிள்லாம் டூ வீலரில் நைட்டு பார்த்தீங்கன்னா ரோந்துக்கு போகிறாங்க. அவர்களுக்கு ஒரு ஜீப்பை கொடுத்து நைட்டு லைட்டு போட்டிங்கனாவே 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு தெரியும். இதையும் முதலமைச்சர் செய்யணும்னா ஒரு காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கிறாங்க. அதனால் காவல்துறையில் இருந்த காரணத்தினால் சில விஷயங்கள் தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறேன். அதனால் முதலமைச்சர் அவர்கள் கிராமப்புற பகுதி ரோந்து அதிகப்படுத்தணும். ஏன்னா தொடர்ந்து ஒற்றை சாலை தொடர்ந்து நடக்குதுங்க. அது ஒரு முறையல்ல 2 முறையில் ஒற்றை சாலைகள் நோக்கி எல்லாம் கிரிமினல்ஸ் வர்றாங்க. எதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் மட்டுமல்ல, அது மக்களுடைய கருத்து. இப்போ வரும்போதே ஒருத்தர் ஆக்ரோஷமாக பேசினார், இதே மாதிரி போச்சுன்னா நான் கையில் ஆயுதத்தை எடுப்பேன், இதே மாதிரி போச்சுன்னா எனக்கு ஜனநாயகத்தின் மீதே நம்பிக்கை போயிடும். அவரை சமாதானப்படுத்தி விட்டு வந்து பேசுகின்றோம். இதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருந்தால் கேள்வி கேளுங்கன்னா பதில் சொல்றேன்.
தமிழக அரசு இன்று வரைக்குமே எந்த ஒரு நிவாரணமோ இந்த வாழ்வாதாரமோ அந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு முன்மாதிரியான ஒரு இது இன்னும் அறிவிக்காமல் இருக்கிறாங்க.
ஆமாங்க, நான் உண்மை இது எனக்கும் வந்து அதிர்ச்சி மட்டுமல்ல ஆச்சரியமும் கூட இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா என்னை கள்ளச்சாராய மரணம் என்று சொல்லும் பொழுது 24 மணி நேரத்துக்குள்ள முதல் ஆளாக ஓடி போய் நிவாரணம் கொடுக்குறோங்க. அதை நாங்கள் குற்றம் சுமத்தல, நிவாரணம் யாருக்கு வேண்டுமோ கொடுக்கட்டும், அரசனுடைய கடமை, முதலமைச்சருடைய முடிவு. ஆனால் இங்கே 3 பேர், குறிப்பாக விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய குடும்பம், தெய்வசிகாமணி ஐயாவாக இருக்கட்டும், துணைவியாராக இருக்கட்டும், 78 வயசு அவங்களுக்கு, விவசாயத்தை நம்பி இங்கே இருக்கிறாங்க. உள்ளூர் கிராம பூஜாரியாக இருந்திருக்கிறாங்க, கோயில் ட்ரஸ்ட்ல எல்லாம் இருந்திருக்கிறாங்க. நிவாரணம் ஏன் கொடுக்கல? முதல் கேள்வி. இரண்டாவது, அந்த அம்மாவுக்கும் கூட கணவர் இழந்திருக்கிறாங்க, ஏர்னிங் மெம்பர். அவர் வந்து ஒரு ஐடி ஊழியராக இருந்து பணி செய்து வரக்கூடிய வருமானத்தில் 2 குழந்தைகள் இருக்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நிவாரணம் கொடுக்கணும். நிவாரணம்ங்கிறது இன்னைக்கு வந்து இவங்க 3 பிரெட் ஏர்னிங் மெம்பர், அதாவது அந்த தாயை பொறுத்தவரை மாமனார் இறந்திருக்கிறாங்க, மாமியார் இழந்திருக்கிறாங்க, கணவர் இழந்திருக்கிறாங்க. 3 பேரும் இன்னைக்கு வருமானம் ஈட்டக்கூடிய நிலைமையிலிருந்து 3 பேரும் போயிருக்கிறாங்க. யாருக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும் இல்லையோ, தமிழகத்தில் முதல்ல நிவாரணம் கொடுக்க வேண்டிய இந்த குடும்பத்திற்கு. அது முதலமைச்சர் கருத்தில் எடுப்பாருன்னு நான் நம்புறேன். ஏன்னா அமைச்சர்கள்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. அமைச்சர்கள் பார்த்துட்டு முதலமைச்சருக்கு போய் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் பார்த்தேன், சாமிநாதன், நிறைய திமுக அமைச்சர்கள் வந்து இருந்தாங்க, ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள். அதனால் அவங்க முதலமைச்சர்கிட்ட சொல்லணும். முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நிவாரணம் கொடுக்க வேண்டிய கடமை முதலமைச்சருக்கு இருக்கு, அதை கொடுக்கணும். ஏன்னா பிடிக்கிறது ஒரு பக்கம், அதுவும் கடமை. நிவாரணம் கொடுப்பது ஏன்னா அரசு உங்களோட இருக்கு, மக்கள் உங்களோட இருக்காங்க, மக்களுடைய வைப்பணத்தில் தானே கொடுக்குறாங்க. அதனால் முதலமைச்சர் கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றோம்.
சார், சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப சீர்கேடாக இருக்குது. இன்னைக்கு ரத்த வெள்ளத்தில் தமிழ்நாடு இருக்குதுங்கிறது ஆனால் எதிர்கட்சி முதல் அனைத்து கட்சிக்குமே ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது.
நான் சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரை
இது வந்து மத்திய அரசுக்கு கொண்டு போயிட்டீங்களா? மத்திய அரசு மாநில அரசு காப்பாற்றுறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க?
ஆனால் இப்போ தான் ஒரு டிஜிபி கான்ஃபரன்ஸ் நடந்ததுங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரிகள் போனாங்க, பிரதமர் ஐயா பங்கேற்றாங்க. முதல் நாள் முழுவதும் பிரதமர் ஐயா கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் செஷன்ஸ் நடந்தது. ஒரு ஒரு மாநில அரசை சார்ந்த அதிகாரிகள் பிரசன்டேஷன் போட்டு தமிழகத்தில் என்ன பிரச்சனைலாம் பேசினாங்க. அதே மத்திய அரசு வந்து வருடத்திற்கு ஒரு முறை நேரடியாக அதிகாரிகளை கூப்பிட்டே கேட்குறாங்க. ஒரு பக்கம் முதலமைச்சர் ஐயா சொல்றது, பிரதமர் கவனத்துக்கு போகிறது ஒரு பக்கங்கன்னா.
National Development Council, NITI Aayog meeting ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பிரதமரை பொறுத்தவரை நன்றாக உங்களுக்கு தெரியுங்கன்னா, நம்முடைய பிரதமர் மட்டும்தான் தொடர்ந்து 11 ஆண்டுகளாக 2014லேருந்து ஒரு ஒரு வருஷமும் டிஜிபி கான்ஃபரன்ஸில் அவரே ஒன் ஃபுல் டே உட்கார்றார். தமிழ்நாடு டிஜிபிட்ட ஃபீட்பேக் கேட்குறாங்க. அதனால் பிரதமருக்கு தெரியுங்கண்ணா. இன்னைக்கு நான் ஏன் இங்கே வந்து இதை அரசியலாக பேசலையோ வேறு விஷயத்தையோ பேசல அப்படின்னாங்கன்னா, இந்த விஷயத்தை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு தமிழகம் முழுவதும் சீர்பெற்றிருக்கிறது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு காரணம் காவல்துறையின் மீது ஒரு பழியை போடுவதை விட சிஸ்டம் சரியில்லைங்க. நான் காவல்துறையுடைய கையை கட்டி போட்டு வச்சிருக்கிறீங்க. வெஹிக்கிள்ஸ் இல்லை, அவங்களுக்கான ஃப்ரீடம் இல்லை, சுதந்திரம் இல்லை, டிரான்ஸ்ஃபர் பாலிசி இல்லை, எதுவுமே கொடுக்காம காவல்துறை வேலை செய்யணும் அப்படின்னா அரசனுடைய மெத்தனை போகும். அது பேசுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், பேசுவாங்க தான். ஆனால் இன்னைக்கு காவல்துறை வந்து வேலை செய்கிறாங்க, ஃபீல்டில் இருக்கிறாங்க, ஓடுறாங்க, ஒடியாறாங்க. பட் அவங்கள டூல்ஸ் இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்கு நான் சிபிஐ கேட்குறேன்னாங்கன்னா, advance tools, crime fighting team, இந்தியாவில் முடியாத பிளைண்ட் கேசஸ் எல்லாம் கிராக் பண்ணக்கூடிய பெஸ்ட் ஆஃபீஸர்ஸை கூப்பிடுவாங்கண்ணா. அவங்க நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கட்டுங்கண்ணா, பெஸ்ட் இந்தியாவில் யார் இருக்கவங்கள வந்து பாருங்க, க்ளூஸை கண்டுபிடிங்க. கிராம பகுதியில் வந்துட்டு போயிருக்கிறாங்க, நீங்கள் கண்டுபிடிங்க. அதான் நம்முடைய நோக்கம். ஆனால் இன்னைக்கு அது எல்லோருக்கும் தெரியும், திமுக அரசு வந்த பிறகு சட்டம் ஒழுங்கு என்பது நம்பர் 1 ஃபெயிலியர்னால வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு பரஸ்பர குற்றம் சாட்டாம நாங்கள் சொல்வது நாங்கள் ரெடியாக இருக்கோம், மத்திய அரசுகிட்ட நாங்கள் எழுதுறோம், நீங்கள் சிபிஐ உள்ள வர்றதுக்கு அனுமதி கொடுங்க. ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் நீங்கள் வித்ட்ரா பண்ணிட்டீங்க, சிபிஐ உள்ள வர முடியாதுங்க, கோர்ட் ஆர்டர் வச்சு மட்டும்தான் வரணும். முதலமைச்சருக்கு கடிதம் எழுதுறோம். கிரைம் இஷ்யூல வந்து நம்ம ஒரே இடத்துல இருக்கலாம், நமக்குள்ள அதில் என்ன சண்டை? இன்னைக்கு தீர்வு வேணும், தீர்வு கொடுப்போம். ஏன்னா அவங்க ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழந்துருவாங்கண்ணா. இன்னைக்கு கட்சியை விடுங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சியை விடுங்க, மனிதனுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை போயிருச்சுன்னா அப்புறம் எதுக்கு வாக்கரசியல் எதுக்குன்னா ஓட்டு அரசியல் எதுக்கு?
சார், நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரி இருந்தவர், இப்போ இவ்வளோ நாள் ஆகியும் பிடிக்கலையே, இப்போ காவல்துறையோடைய அந்த விசாரணையில் தோய்வு எதுக்காக நீங்கள் நினைக்கிறீங்க?
சார் இது வந்து கொஞ்சம் உள்ள நான் கேட்டேங்க சார், காவல்துறை அதிகாரிகளும் சில விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க சார். இது என்னுடைய கருத்து, ஒரு ப்ரொஃபஷனல் டீம் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஸ்ஸில் சில விஷயங்கள் பேசினா தவறாக போயிருங்க சார். குறிப்பாக வந்து எந்த அளவுக்கு மெட்டிகுலஸாக பண்ணியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்க, செல்ஃபோன் வந்து எந்த அளவுக்கு அவங்க இறந்து போன ஒருத்தருடைய செல்ஃபோன் எடுத்து சிம் கார்டெல்லாம் கழட்டி அந்த அளவுக்கு நான் உள்ளே வந்திருக்காங்க சார் டீப்பாக. ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் பத்திரிகை நண்பர்கள் சொல்கிறாங்க, 7 தனிப்படை 14 தனிப்படை அதிகமாகுது, ஃபொரன்சிக் டீம் வந்து வீடு நான் கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களால முடிஞ்சதை பண்ணுறாங்க சார். இன்னைக்கு முதலமைச்சர் காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ஆஃபீஸர்ஸ் அனுப்பலாம். நமக்குன்னு சில அதிகாரிகள் இருக்கிறாங்க, நல்லா கிரைம் டிடெக்ஷன் பீப்புள். அடுத்த ஸ்டெப் வந்து அவங்க இங்கே வரணும், சிபிசிஐடி அதில் பெஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வரணும். அது ஒரு பக்கங்க சார். இருந்தாலும் ஒரு வாரம் தான் ஆயிருக்கு. இன்னைக்கு ஒரு வாரத்துக்குள்ள மேக்ஸிமம் மர்டர் கேஸ் டிடெக்ட் ஆயிரும். இந்த மாதிரி சென்சேஷனல் கேசஸ் எல்லாம் இன்னைக்கு ஒரு வாரத்தை தாண்டி இருக்கும். அதனால தான் நான் ஒரு வாரமாக கேட்காத இன்னைக்கு நான் சொல்கிறேன் சார். நான் ஒரு வாரமாக அவங்க பண்ணியிருக்கணும், க்ளூஸ் இருந்திருக்கும்.
இருந்து முயற்சி பண்ணி வரல அப்படின்னா ஒரு ஸ்கில் லெவல் வந்து ஒரு அல்லது ஸ்கில்லோ ஒரு டெக்னிக்கோ ஒரு டூல்ஸோ வெளியிருந்து ஒரு ஃபொரன்சிக் டூல்ஸ் பெட்டராக இருக்கலாம். அதனால தான் சிபிஐ கேட்குறோம் சார். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேஸ் எல்லாம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் டிடெக்ட் பண்ணுறது கஷ்டமாக போயிருங்க சார். அதுக்கப்புறம் உங்கள் கவனம் மாறிடும், வேற பக்கம் கவனம் வந்துடும், இன்னொரு இஷ்யூ வந்துடும். அப்புறம் நாமும் ஒரு 3 மாதம் கழிச்சு அடுத்த கேஸ் வரும்போது இதை மறந்துட்டு அடுத்த கேஸுக்கு போயிடும். அது மனிதனுடைய இயல்பு. அது நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு போர்க்கால அடிப்படையில் சிபிஐ வரட்டும், தமிழக காவல்துறையோடு இணையட்டும், இந்த இடத்துல கிராக் பண்ணி காட்டுவோம். ஒரு வாரம் நடந்திருக்கு. குறிப்பாக லோக்கல் காவல்துறையை பொறுத்தவரை உயிரை கொடுத்து இரவு பகலாக வேலை செய்கிறாங்க. எனக்கு அதனால் சட்டம் ஒழுங்கு கெட்டு இருக்கிறது ஜென்ரல் ப்ராப்ளம். பட் லோக்கல் காவல்துறை இவங்க அப்படின்னு நான் குற்றம் சுமத்துவதை விட நாங்கள் உங்களோடு வருகின்றோம், உதவியை ஏற்றுக்குங்க, ஒரு கரத்தை நீட்டுறோம், கரத்தை பிடிச்சிக்கங்க, சேர்ந்து பயணம் பண்ணுவோம், இந்த விஷயத்தை கிராக் பண்ணுவோம், மக்களுக்கு முன்மாதிரி அரசியல் கட்சிகளாக இருப்போம் என்பது என்னுடைய வாதங்க ஐயா.
கண்காணிப்பு கேமராவே இந்த பகுதியில் எங்கேயுமே இல்லாத சூழல் பார்க்க.
ஆமாங்க ஐயா, செகண்ட் பார்ட்டுங்க சார், கரெக்ட். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு தெரியும் கிராமப்புறத்தை நோக்கி கிரைம் அதிகமாயிருச்சு. இப்போ அவங்க ஸ்ட்ராட்டஜியை மாற்றணும். இன்னும் நகர் சார்ந்த காவல்துறை எத்தனை நாளைக்கு பண்ணுவீங்கன்னா சிட்டிக்குள்ளே வாங்க எல்லாம் பயம் பயம் பயம்னு அத்தனை பெட்ரோலு கால் பண்ணிங்கன்னா கண்ட்ரோல் ரூம் வந்து அனுப்புகிறாங்க. கிராமத்துக்கு ரிசோர்ஸஸே இல்லை. இன்னைக்கு முதலமைச்சர் ரிவ்யூ மீட்டிங்கில் கண்டுபிடிக்கணும், போன ஆண்டு கிராமப்புறத்தில் எத்தனை கிரைம், நகர்ப்புறத்தில் எத்தனை கிரைம் அதிகமாகுதா? ஆமாம். அப்போ கிராமப்புறத்துக்கு ரிசோர்ஸஸ் அதிகப்படுத்துங்க. சிசிடிவி கேமரா கம்பல்சரி எல்லாம் கார்னர் ஜாயின்ஸில் வைங்க. யாராவது ஊர்லேருந்து வெளியே போகிறாங்களா உள்ளே வர்றாங்களா தெரியணும். அடுத்தது மீடியா நண்பர்கள் மூலமாக லோக்கல் பப்ளிக் எல்லாம் இணைச்சு ஒரு வாலண்டரி கிரைம் ஸ்குவாட் ஒன்று ரெடி பண்ணுங்க. அவங்க போய் அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டோம். மூன்றாவது பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ் கொடுங்க. ரூரல் ஸ்டேஷனில் எல்லா அதிகாரிகள் ஃபில் பண்ணுங்க, வேகன்சியை விடாதீங்க. 60 கான்ஸ்டபிளுக்குன்னா 60 வைங்க, 20 ஹெட் கான்ஸ்டபிளுக்குன்னா 20 வைங்க. இதுதான் இன்னைக்கு பிரச்சனைங்க ஐயா. இன்னைக்கு ரூரலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தின் போலீஸ், 30 பேர் 50% வேகன்சியில் இருக்கு. நகர்ப்புறம் எல்லாம் போயிடுறாங்க. கரெக்டாக காவல்துறையை பொறுத்தவரை குழந்தைங்களை படிக்க வைக்க முடியும், அவங்களும் அங்கே விருப்பப்படுவாங்க. ஆனால் முதலமைச்சர் ஸ்பெஷல் இன்சென்டிவ் கொடுக்கட்டும். ரூரல் ஏரியாவில் வேலை செய்கிறீங்களா, சம்பளம் ஒரு 4000 ரூபாய் சேர்த்து கொடுக்கலாம். இது பல மாநிலத்தில் ட்ரை பண்ணுறாங்க. அதனால் முதலமைச்சர் இன்னைக்கு கவனம் செலுத்தணும். தமிழகத்தில் ரூரல் ஏரியாவில் கிரைம் ப்ரோனா மாறிடுச்சு, அருவாள் கலாச்சாரம் வெட்டு குத்து வந்துருச்சு. காவல்துறை, நான் சில விஷயத்தை மீடியாவில் நான் சொன்னால் அப்புறம் எம்எல்ஏ NHRC எல்லாம் கிளம்பி வந்துருவாங்க. எங்கே காவல்துறையும் துப்பாக்கி எடுக்க வேண்டுமோ அங்கே காவல்துறை துப்பாக்கி எடுக்கணும். இது ரெண்டும் நடக்கணும். ஒரு ஒரு சொசைட்டியில் வந்து தப்பு பண்ணாத ஒரு மனிதன் ஃப்ரீயாக இருக்கணும்னா காவல்துறைக்கு அதிகாரத்தை கொடுக்கணும். அவனும் ஸ்ட்ராங்காக காவல்துறை கீழே வந்து நிற்கணும். அதற்கு நாம அரசியல்வாதிகளோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளோ காவல்துறை பின்னாடி இருக்கணும். அதுக்குன்னு எல்லாமே என்கவுண்டர் கல்ச்சர் நான் சொல்லிங்க ஐயா, அதுக்கு அந்த வாதத்துக்குள்ள நான் போகல. காவல்துறைக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டிய நேரம் இது, கொடுப்போம். கையை கட்டு போட வேண்டாம், அரசியல் அதில் பேச வேண்டாங்க ஐயா. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டும் இல்லைங்க ஐயா, பொதுமக்களுடைய கருத்தும் கூட.
இந்த பகுதியில்
ஐபிஎஸ்.
கள்ளக்குறிச்சி ஊரில்.
பொதுவாகவே வட மாநிலத்தவர் மேலே பயம் அதிகமாக இந்த மக்களுக்கு இருக்குது. இந்த பகுதியில் வட மாநிலத்தவர் மேலே இந்த பகுதியில் பெரிய அச்சம் நிலவுது.
அண்ணா அண்ணா இப்போ கரெக்டுங்கண்ணா. இப்போ வந்து உங்களுக்கு குறிப்பாக இந்த லேபர் ஒரு பக்கம் அதிகமாகுது, வேறு வேறு மாநிலத்திலேருந்து வர்றாங்க அப்படின்னாவே ஆமாம் கலாச்சார வித்தியாசங்கள் இருக்குது, காவல்துறைக்கினுடைய கடமை அதிகமாகுது. வட மாநில தொழிலாளர்கள் வர்றாங்கன்னா அவர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய கம்பெனி பக்காவாக டேட்டா மெயின்டைன் பண்ணுறாங்களா, அவங்க கிரைம் ரெக்கார்டு உள்ளூர் ஸ்டேஷன்லேருந்து எடுத்துட்டாங்களா? சப்போஸ் பீகார்லேருந்து, யூபியிலேருந்து, ஜார்க்கண்ட்லேருந்து, ஒரிசாலேருந்து ஒரு நபர் இங்கே வந்து வேலை பார்க்குறாங்கன்னா இங்கே வேலை கொடுப்பதற்கு முன்பு கம்பெனிக்காரங்க ஒரு NOC வாங்கியிருக்காங்களா, இதெல்லாம் தமிழ்நாடு அரசு இன்சிஸ்ட் பண்ணுங்கண்ணா. குறிப்பாக நம்முடைய தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை மைக்ரண்ட் லேபரர் போர்டுனே ஒரு போர்டு இருக்குங்கண்ணா. அவங்க கணக்குப்படி 25 லட்சம் பேர் வெளிமாநிலத்தை சார்ந்தவங்க தமிழ்நாட்டில் வேலை பார்க்குறாங்க. எங்கள் கணக்குப்படி 50 லட்சம் பேர் இருக்கலாம், அதிகமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு அரசு ஒரு வரைமுறை கொண்டு வரட்டும். வெளிமாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டில் வேலை பார்க்குறீங்களா, இல்லை உள்மாநிலத்திலேயே வேற மாவட்டத்திலிருந்து வர்றீங்களா, காவல்துறைக்கு ஒரு 30 நாளுக்குள்ள ஒரு வெரிஃபிகேஷனுக்கு அனுப்புவோம். இங்கிருந்து லோக்கல் காவல்துறை அனுப்புவாங்க. இந்த மாதிரி இவர் இங்கே வேலை பார்க்குறாரு, இதான் அவர் ஆதார் ஐடி, இதான் அவருடைய ஐடி கார்டு, இதான் அவருடைய ரேஷன் கார்டு எல்லாம், அதில் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் இருக்கா சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி அடிப்படை பிரச்சனை. ஏன்னா மக்கள் நம்ம வர்றதை தடுக்க முடியாதுங்கண்ணா. காரணம், இன்னைக்கு வடமாநிலத்திலிருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள் ஒரு வேலையை செய்ய வேண்டாம்னு சொன்னால் அந்த வேலை செய்வதற்கு வேற யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அது ஒரு பக்கம் உண்மை. இன்னொரு பக்கம் தொழிலாளர்கள் வருவது ஃப்ரீ கண்ட்ரில எல்லாம் வர்றாங்க. அவர்களை கண்காணிக்க வேண்டுமா? நிச்சயமா கண்காணிக்கணும். கண்காணிப்பதற்கு அரசு ஒரு டாக்குமெண்ட் SOP ready பண்ணியிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் இன்னைக்கு குறிப்பாக அந்த கொங்கு பகுதியில், குறிப்பாக இந்த பகுதி சோலார்லேருந்து விண்மில்லிருந்து வடமாநில தொழிலாளர்கள் நிறைய இருக்கிறாங்க. வரட்டும், வேலை பார்க்கட்டுங்கன்னா கண்காணிக்கணும். எல்லார பற்றியும் வேறு மாவட்டத்திலிருந்து வர்றாங்களா அந்த மாவட்டத்தையும் கண்காணிக்கணும். யாராக இருந்தாலும் ஒரு பேசிக் அவங்க பற்றி பேக்ரவுண்ட் ஒரு காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கணுங்கண்ணா. ஏன்னா அப்போ காவல்துறைக்கு தெரியறதே இல்லை. ஏதோ ஒரு கம்பெனி 4 பேர்த்துக்கு வேலை கொடுக்குறாங்க, யார் வர்றாங்க போகிறாங்க, வீடுங்க தங்குறது தெரியாது. அதனால் நான் சொல்றது ஆக்கப்பூர்வமான யோசனைங்கண்ணா. இது சொல்லும் பொழுது வர்றவங்களுக்கும் பயம் இருக்கும். அதனால் இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை.
கட்டாயம்னா அதான் இன்னொரு விவசாய பிரச்சனை. இங்கே IDPL பெட்ரோலிய குழாய் வந்து எரிவாயு குழாய் பதிக்கிறது இங்கே ஒரு பெரிய இஷ்யூவாக விவசாயிகளுக்கு ஓடிட்டு இருக்கு.
போராட்டம்.
அண்ணா, பெட்ரோலியத்துறை அமைச்சர்கிட்ட பேசினாங்கன்னா தொலைபேசி மூலமாக நேற்று முன்தினம்.
இது தொடர்பாக.
நான் பெட்ரோல் துறை அமைச்சர்கிட்ட பேசினாங்கன்னா ஹர்தீப் சிங் பூரி ஐயா கிட்ட விவசாய தரப்பினுடைய வாதங்களை வந்து ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னோம். 10ஆம் தேதி நேரம் கொடுத்துருக்காங்கன்னா நம்முடைய தலைவர்கள் விவசாயிகள் எல்லாத்தையும் டெல்லி போகிறாங்க. பெட்ரோலியத்துறை செக்ரட்டரி இருக்கிறாங்க. எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் உட்கார்ந்து ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுக்காக நம்முடைய விவசாய தலைவர் GK Nagarajan, சொல்லியல் ஐயா செல்லமுத்தையா எல்லாம் ஆல்ரெடி பிளான்லாம் பண்ணிட்டாங்கன்னா 9ஆம் தேதி போயிட்டு 10ஆம் தேதி சந்திச்சு பைப் அலைன்மெண்ட்டு அதை கொஞ்சம் ரோடு பக்கம் மாற்ற முடியுமா, அதுக்கு எக்ஸ்ட்ரா என்ன காஸ்ட் ஆகுது, இதற்கான எல்லா விதமான விஷயங்களையும் பரிசீலிப்பதாக உறுதி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வர சொல்லுங்க, நம்ம செக்ரட்டரி எல்லாம் உட்காருவாங்க, உட்கார்ந்து we will find a solution. அதனால் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. 10ஆம் தேதி அவங்கெல்லாம் போகும்பொழுது இதற்கான ஒரு தீர்வு நமக்கு கிடைக்கும். நம்ம முதல் நாள்னு சொல்கிறோம்னா தீர்வுக்காக போராடுறோம். ஏன்னா 25 ஆண்டுகள் ரைட் ஆஃப் யூஸ் அங்கே ROE கொடுத்துட்டாங்க. எனக்கு 25 ஆண்டுகள் கழிச்சு இந்த 5 வருஷம் கான்ட்ராக்ட் முடிகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் பைப் போடுறாங்க. அதே நேரத்தில் மத்திய அரசுக்கு யாராக இருந்தாலும் 1961 PPMP சட்டத்தை பார்த்தீங்கன்னா முழு அதிகாரம் இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு கிரிட்டிக்கல், பெட்ரோலியத்தை பொறுத்த கிரிட்டிக்கல். இந்த பைப் லைன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இது வந்து 800 போய் ராஜஸ்தான் வரைக்கும் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு இதுங்கண்ணா. அதனால் நமக்கு தீர்வு கிடைக்கணும், நாட்டினுடைய வளர்ச்சி முக்கியம். அதே நேரத்தில் விவசாயிகள் கோரிக்கை நியாயமானது தான். ஏன்னா அவங்க சொல்றதும் கிராஸாக போடுறீங்க, டைகனலாக போடுறீங்க, விவசாயமே பண்ண முடியல.
30 25 வருஷத்துக்கு முன்னாடி மார்க்கெட் ரேட் என்ன, இப்போ மார்க்கெட் ரேட் என்ன, நியாயமான கோரிக்கை அமைச்சருக்கு தெளிவுபடுத்தியிருக்கோம். 10ஆம் தேதி காத்திருப்பாங்க. நாங்கள் எல்லாம் போகிறாங்க, உட்காந்து எல்லாம் செக்ரட்டரி எல்லாம் பேசி அந்த சம்பந்தப்பட்ட கம்பெனி செக்ரட்டரி வர்றாங்க, இந்தியாவுடைய பெட்ரோலியம் செக்ரட்டரி வர்றாங்க, பேசி ஒரு தீர்வு காணுவாங்க.
ஆனா ஐபிஎஸ் மாநாட்டில் வந்து வருண் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு
பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சொல்லி
பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து சீமான் சொல்லும்பொழுது ஒரு ஒருமையில பேசியிருக்காரு. அது நீங்க ஐபிஎஸ்ஸா என்ன எப்படி பாக்குறீங்க?
அதே சீமான் மாற்று
நான் இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னாங்கன்னா, ஐபிஎஸ் அதிகாரி மரியாதைக்குரிய திரு வருண்குமார் அவர்கள் என்னுடைய பேட்ச்மேட்டும் கூட ஒன்றா ட்ரைனிங் பண்ணியிருக்கிறோம். அது ஒரு பக்கங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஐயா சீமான் அவர்கள் மிக முக்கியமான அரசியல் தலைவர், தமிழகத்தில் முக்கியமான ஒரு குரல், தமிழகத்தில் பத்திரிகை நண்பர்கள்லாம் பார்க்குறீங்க.
சமூக வலைதளத்தில் ஆக்ரோஷமான ஆபாசமான பதிவுகள், வீடியோக்கள்.
ஆனால் இதில் நான் கருத்து சொல்வதை விடங்கன்னா, ஏன்னா ஒரு பக்கம் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் அந்த மாநாட்டுக்குள்ளே பேசுகிறாங்க. நானும் அந்த நிறைய மாநாடு பங்கேற்றிருக்கேங்கண்ணா என்னுடைய சர்வீஸில். நான் நிறைய ரூமுக்குள்ளே நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. அது வந்து சில நேரத்தில் ஒரு அதிகாரியினுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம், அது மாநில காவல்துறையினுடைய கருத்தாக இருக்காது, மாநில அரசனுடைய காவல்துறை கருத்தாக இருக்காது. இப்போ இந்த வீடியோலாம் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் பிரச்சனை. சீமான் அண்ணனை பொறுத்தவரை என்னை ஒரு அரசியல் கட்சி தலைவராக கேட்டிங்கன்னா பேசுவதற்கு எல்லா உரிமையும் அவருக்கு இருக்குங்க. நான் தமிழ் சார்ந்த, குறிப்பாக அவருடைய வந்து தமிழ் தேசியம்னு சொல்கிறாங்க. நாங்கள் இந்தியா முழுவதும் ஒரு தேசிய அரசியலாக நாங்கள் பார்க்குறோம். அதில் தமிழுக்கு முன்னுரிமை வேண்டும் என்று சொல்லுகின்றோம். இதுதான் பிஜேபியினுடைய அரசியலுங்கண்ணா. அதனால் சீமானனை பொறுத்தவரை ரொம்ப ஒரு அண்ணன் தான் எப்பவுமே சொல்லுவேன், என்னை தம்பின்னு சொல்லுவார், நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. காவல்துறை அதிகாரிகள் கருத்து சொன்னாலும் கூட அது அவர்களுடைய கருத்தாக இருக்கலாங்கன்னா தனிப்பட்ட கருத்தாக இருக்கும். இதுதான் என்னுடைய கருத்துங்கண்ணா. தமிழக காவல்துறை சொல்லியிருக்காங்களா? இல்லை. டிஜிபி சொன்னாங்களா? இல்லை. சீஃப் செக்ரட்டரி சொன்னாங்களா? ஹோம் செக்ரட்டரி சொன்னாங்களா? முதலமைச்சர் சொன்னாங்களா? ஆனால் நாம் தமிழர் ஒரு அரசியல் கட்சி, முக்கியமான கட்சி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சி. அவர்கள் அரசியலும் தமிழகத்துக்கு தேவைப்படுகிறது. மாற்று கருத்து சில இடத்துல சொல்றாங்க. ஆனால் இதை வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா பெரிதுபடுத்தாம ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒரு மீட்டிங்ல இன்டர்னலா அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு, முடிஞ்சு போச்சுங்கண்ணா. அந்த வீடியோ எப்படி வெளியே வந்துச்சு எனக்கு தெரியாதுங்கண்ணா. அதனால இது வந்து அவர் சொன்ன கருத்து தமிழக காவல்துறை கருத்தா இல்லை பிஜேபி கருத்தா? கண்டிப்பா பிஜேபி கருத்து கிடையாது. அதனால் நாம் தமிழர் அரசியல் செய்யட்டும், அவர் பேசுவதற்கு உரிமை இருக்கு, ஜனநாயகம் எல்லாமே பேசுறாங்கன்னா எண்ட் ஆஃப் the டே 5 வருஷத்துக்கு ஒருக்கா மக்கள் சொல்றாங்க யார் பேசுறது கரெக்டு, யார் பேசுறது தப்புன்னு. அரசியலை ரிஜெக்ட் பண்ணோமா மக்கள் ரிஜெக்ட் பண்றாங்க, அதையும் நம்ம ஏத்துக்கிறோம். அதனால் இதை வந்து பெருசுபடுத்தாம, ஏன்னா ஒரு அரசியல் தலைவருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் சண்டை, அப்புறம் போலீஸுக்கு சண்டை, அப்புறம் அரசியல் கட்சிக்கும் தமிழக காவல்துறைக்கும் சண்டை அப்படிங்கிறத இப்பயே முடிவுக்கு கொண்டு வந்து அவரவர்கள் அவர்களோட வேலையை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்துங்கண்ணா.
சார், நீங்க வெளிநாட்டுல இருந்து படிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் மெச்சூர்ட் ஆயிட்டீங்கன்னு சீமான் சொல்றாரு.
சீமான் சொல்லி ஒரு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு.
மற்றவங்களையும் அதே போல அனுப்பணுங்கிறாரு, எப்படி சார்?
அப்படி இல்லைங்கன்னா ஒரு 3 மாத காலம் வெளியிருந்து ஒரு கடினமான ஒரு கல்லூரியில் படிக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் நம்ம செய்யக்கூடிய தவறுகளை நம்ம பார்க்குறோம், நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை பார்க்குறோம். ஒரு மனிதனுக்கு வந்துங்கன்னா அப்பப்போ நம்ம கண்ணாடி பார்க்கணுங்கன்னா இந்த விஷயத்தை என்ன பெட்டராக பண்ணலாமா, இன்னும் கொஞ்சம் நல்லா ஹேண்டில் பண்ணலாமான்னு அப்பப்போ நாமளும் முதிர்ச்சியை காட்டணும் இல்லைங்கண்ணா. இல்லாட்டி 36 வயசுல சின்ன பையன் அரசியலுக்கு வந்துட்டான் அப்படின்னு என்ன சொல்கிறத விட அரசியல் வந்த பிறகு annamalai தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய குறைகளை நிவர்த்தி பண்ணுறாருன்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா அந்த கருத்தை நான் ஏற்றுக்கிறேங்கன்னா. அதே நேரத்தில் நான் செய்யக்கூடிய தவறுகள் நிறைய மீடியா நண்பர்கள் அப்பப்போ சொல்லுவீங்க, நான் எங்கிட்ட என்ன சண்டை போடுறீங்க, வந்த புதுசில் நாங்கள் என்னென்ன பண்ணோம், அந்த கருத்தையும் ஏற்றுக்கிறேன். அது முடிஞ்ச வரைக்கும் நாம திருத்திக்க பார்க்குறோம். திரும்ப சொல்கிறோம், நான் சண்டை உங்களோட இல்லை, உங்கள் சில நேரத்தில் உங்கள் ஓனரோட சண்டை போடுறோம், கரெக்டு தான், உங்கள்கிட்ட நம்ம இதை பேசக்கூடாதுன்னு. வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் மீடியா நண்பர்கள் என்னை திருத்துறீங்க, அதை நான் ஏற்றுக்கொள்வது அரசியல்வாதியினுடைய கடமை. நான் சொல்வதான் சரி எப்போ சொல்லக்கூடாதுங்கன்னா நிறைய தவறுகள் செய்திருக்கின்றேன், அதை சுட்டி காட்டும் பொழுது கண்ணாடியை பார்க்குறேன், என்னை திருத்திக்கிறேன். நல்ல விஷயம் செய்யும் பொழுது பாராட்டுறீங்க, அதையும் ஏற்றுக்கிறேங்கன்னா. அதனால் சீமானனை பொறுத்தவரை ஒரு அண்ணன், மாறுபட்ட கோணம், வேறு வேறு பாதை, சித்தாந்தம் வேறு, எல்லாம் வேறு, அரசியல் இருக்கும். ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுக்காகத்தாங்க இருக்கும், அதில் தவறு எது இல்லையாங்கண்ணா.
அவர் மாதிரி விஜய் வந்து விஜய் அந்த பங்கேற்கிற புத்தக திருவிழா திருமாவளவன் வந்து கூட்டணியில பிரச்சனை ஏற்படுத்துறதுனால எனக்கு இந்த புத்தக திருவிழா நாங்கள் பங்கேற்றுக்கல அப்படிங்கிற மாதிரி இந்த இது சொல்லியிருக்காங்க.
ஒரு தனியார் நிறுவனம், விகடன் நிறுவனம் நடத்தக்கூடிய ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அவர்கள் முடிவு செய்கிறாங்க யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாதுன்னு. அந்த புத்தகம் வெளியிடக்கூடிய நிறுவனத்திற்கு முழு இது இருக்குது. திருமாவளவனுடைய குரல் முக்கியமான குரலுங்கண்ணா. அதனால் அந்த பஞ்சாயத்து எனக்கு தெரியாதுங்கண்ணா. அவங்க ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்களா, கூப்பிட்டதுக்கப்புறம் வேண்டான்னு சொன்னாங்களா, விஜய் அவர்கள் எப்போ ஒத்துக்கிட்டாங்க? நானும் காலைல திருமாவளவனுடைய அறிக்கையை படித்தேன், 4 பக்கம் அறிக்கை கொடுத்துருந்தாங்க இன்னைக்கு காலைல, நானும் படித்து பார்த்தேங்கன்னா. அதனால் இது அம்பேத்கர் ஐயாவுடைய நினைவு நாள், 68வது நினைவு நாளில் ஒரு வேண்டாத சர்ச்சையாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நான் இன்னைக்கு காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க, நான் பேசி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நான் எப்படி அம்பேத்கர் ஐயாவை பார்க்குறேன்னு. அதனால் இன்னைக்கு புத்தக வெளியீட்டு விழா நடக்கட்டும், ஒரு புதிய கருத்துக்களை சொல்லுங்கள், மக்கள் எல்லாம் கேட்கட்டும், அம்பேத்கர் ஐயாவுடைய புகழை எல்லாரும் பாடுவோம். அதனால் திருமாவளவனுக்கு ஒரு கருத்து இருக்குது, விகடனுக்கு ஒரு கருத்து இருக்குது, விஜய் ஐயா இன்னைக்கு பேசும்பொழுது அவருக்கு ஒரு கருத்து இருக்கலாம். அதனால் அவரவர்கள் கருத்துக்கள் மக்கள் முடிவு செய்யட்டுங்கண்ணா.
பாஜக அதை எப்படி பாக்குறீங்க? விஜய் உடைய அம்பேத்கர் புக்கு வெளியிட்ட வந்து பாஜக எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, நாங்கள் இளையராஜா ஐயா வந்து ஒரு அற்புதமான அடித்துறை எழுதியிருந்தார், மோடி அண்ட் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்துக்குங்கண்ணா. அதை விட சிறப்பாக அம்பேத்கர் ஐயாவுடைய கொள்கையை இந்தியாவில் எந்த அரசியல்வாதி முன்னெடுத்துட்டு போறாங்கன்னு யாரும் சொல்ல முடியாதுங்கண்ணா. இளையராஜா ஐயா எழுதியிருந்தார். ஆனால் மோடி அண்ட் அம்பேத்கர் புத்தகத்தை நாங்கள் எல்லாரும் படிச்சிருக்கோங்கன்னா. இன்னைக்கு அம்பேத்கர் ஐயாவுடைய ஒரே சிஷ்ய பிள்ளை, ஒரே தூதுவன், கரெக்டாக ஃபீல்டில் வேலை செய்கிறாருன்னா, காலைல வீடியோவில் நான் பேசியிருக்கேங்கன்னா, ஒரே மனிதர் மோடி ஐயா தான். அதனால் 1008 பேர் சொல்லட்டுங்கன்னா, ஆனால் செயலில் காட்டும் போது நான் ஏற்றுக்கிறேங்கண்ணா. சொல்வது எளிது, இன்னைக்கு புதுசாக சொல்லலாங்கன்னா 10 ஆண்டு காலம் வாழ்ந்து காட்டுங்கள், அதன் பிறகு நான் தலை வணங்குகிறேன்.
ஆனால் இந்த மகளிர் இடஒதுக்கீடு மசோதா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு இதுக்கெல்லாம் பாஜக எதிர்ப்பு தெரிவித்து சமூக நீதி பொதுமக்களுக்கு வழங்குறதுக்கு இல்லாமல் தடை போடுது அப்படின்னு சொல்லி முதல்வர் ஒரு கருத்து தெரிவிச்சார்.
ஆனால் மகளிர் இடஒதுக்கீடு மசோதா கொண்டு வந்தது நாங்கள், செயல்படுத்தது நாங்கள், அதை செயல்படுத்தினது மோடி ஐயா. இத்தனை நாளாக 10 ஆண்டு காலமாக இவங்க யூபிஏல இருந்த பொழுது கொண்டே வரல, பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு எனக்கு தெரியலிங்க, நான் அந்த கருத்து கரெக்டாக தெரியல, நீங்கள் சொன்னதுக்காக சொல்கிறேன். அதே போல் இடஒதுக்கீடு, குறிப்பாக இன்டர்னல் ரிசர்வேஷன், காஸ்ட் பேஸ்டு, இது இன்னைக்கு தமிழ்நாடு அரசை யாருமே செய்ய வேண்டாம்னு சொல்லிங்களேங்கண்ணா, நீங்கள் செய்யுங்க, நான் வரவேற்கிறேன்.
தெலுங்கானா முடி.
நாளை காலையில் தமிழகத்தினுடைய அரசு நாங்கள் இதை செய்ய போகிறோம்னு சொல்லுங்க, நாங்கள் வரவேற்கிறோம், செய்யுங்க.
இதற்கும் மத்திய அரசுக்கு என்ன சம்பந்தங்கண்ணா? மத்திய அரசு சென்சஸ் நடத்துறாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றமே பலமுறை தமிழக அரசுக்கு சொல்லியிருக்காங்க, 69% ரிசர்வேஷனுக்கு பேக்கப் கொடுங்க, டேட்டா கொடுங்க. அது தமிழக அரசு இன்னும் செய்யாம இருக்காங்க. எங்கேயாவது பாரதிய ஜனதா கட்சி தமிழக அரசை செய்ய வேண்டாம் நாங்க சொன்னோமாங்கண்ணா? செய்வதற்கு முழு உரிமை முதலமைச்சருக்கு இருக்கு. முதலமைச்சர் செய்யட்டும், அவர் செய்யணும்னு நினைச்சா செய்யட்டும். எங்களுடைய கோணம் என்ன? எல்லாரும் ஒரே தாய் பிள்ளைகள், ஒன்றாக இருப்போம், பிளவுவாத அரசியல் வேண்டாம் என்பதை பிரதமர் முன்னெடுத்திருக்கிறார். யாரும் முதலமைச்சர் அவங்க நாங்கள் தடுக்கலையேங்கண்ணா, செய்யாதீங்கன்னு சொல்லவே இல்லைங்களேங்கண்ணா.
அதானி சந்திக்கவே இல்லை, எந்த ஒப்பந்தமும் போடலன்னு
ஓகேங்கண்ணா, நன்றி.
கடைசி கேள்வி எடுத்து பேசிடுறேங்கண்ணா.
சொல்லி அதானி வந்து சந்திக்கல.
அண்ணா, நான் சொல்வது
கள்ளக்குறிச்சி சிபிஐ.
senthilbalaji இப்போ ஜஸ்ட் நோ.
கரெக்டுங்கண்ணா. அறிக்கை கொடுத்துருக்காங்க. நான் அன்னைக்கே பத்திரிகை நண்பர்களுக்கு சொன்னேன், 568 கோடி ரூபாய் நீங்க அதானிக்கு கொடுத்துருக்கீங்க. நீங்க வந்து பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி அவங்க டிஷர்ட் போட்டுட்டு அதானியும் மோடியும் ஒண்ணு அப்படிங்கிறீங்க. எனக்கு அதே கேள்வியை திரும்ப நான் கேட்கிறேன். சரி, ஒரு பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அதானி கான்ட்ராக்ட் போயிருந்தா மோடியும் அதானி ஒண்ணுங்கிறீங்க. பிஜேபி ஆளாத மாநிலத்தில் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்களே, 7.1 பைசா அதானி கேட்குறாங்க கமுதிலிருந்து வந்த பவர் பர்ச்சேஸ் பிளான்ட்டுக்கு, நீங்கள் 5 ரூபா 10 காசு கொடுக்குறீங்கிறீங்க. அந்த பஞ்சாயத்து போயிருக்கு. இன்னைக்கு தமிழகத்தினுடைய மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், நீங்க சந்திச்சீங்கன்னு எங்கேயுமே சொல்லலையே. ஏன்னா நீங்க சந்திச்ச வீடியோ போட்டோ நீங்க சந்திச்சது எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க சந்திச்சிருந்தாலும் கூட எங்களுக்கு அது தெரியாது. எங்களுடைய ஆர்கியூமெண்ட், அந்த ஆர்கியூமெண்ட் நீங்க வைக்காதீங்கன்னு தான் நாங்க சொல்றோம். நீங்க இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கீங்க, நாங்க வந்து மேல் முறையீடு செஞ்சிருக்கிறோம், பரவாயில்ல, மேல் முறையீடு செஞ்சிருக்கிறீங்க, வெயிட் பண்றோம். நீங்க அதானி பத்தி பேசுவதற்கு என்ன தகுதின்னு நான் கேட்கறேன். நீங்க தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு மோடி ஐயா பிஜேபி ஐயா அதானி சார்பா இருக்காங்கன்னா அப்ப நீங்களும் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க. தமிழ்நாட்டில் இப்ப பவர் மீட்டர் டெண்டர் ஒன்று பெருசா வருது, 16,000 கோடி ரூபாய். ஃப்ரண்ட் ரன்னர் யார் இருக்காங்க எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க கொடுத்துட்டு சொல்லுங்க, சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுங்க, L1 வந்தாங்க, L2 வந்தாங்க, அது உங்க இஷ்டம், நீங்க கொடுங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமர் மோடி அவர்களையும் அதானியோடு ஏன் இணைத்து பேசுகின்றீங்க? காங்கிரஸ் ஆள்ற மாநிலத்தில் அதானி கான்ட்ராக்ட் போகுது, திமுக ஆள்ற மாநிலத்தில் அதானி கான்ட்ராக்ட் போகுது. அதனால் senthilbalaji அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்புக்கு, நேற்று நான் போட்ட ட்வீட்டுக்கு செய்தி குறிப்பு கொடுத்துருக்காங்கன்னா பதில் நாங்கள் கொடுக்குறோம், நீங்க படிப்பீங்க, பதில் நாங்கள் கொடுக்குறோம், அதுக்கான பதிலும் கொடுக்குறோம். அதனால் இன்னியாவது முதலமைச்சர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோ பிரதமர் மோடி அவர்களையோ ஏதாவது ஒரு தொழிலதிபரோடு சம்பந்தப்படுத்தி பேசாதீங்க. ஏன்னா இந்த நாட்டிலையும் அது நடக்குது, இங்கேயும் கான்ட்ராக்ட் போகுது. நீங்க நேர்மையா கொடுத்துருக்கீங்கன்னு ஆர்கியூ பண்றீங்கன்னா அதே தானே பாரதிய ஜனதா கட்சிக்கும். நன்றிங்க.